உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எம் இனமான தேவேந்திரகுல சொந்தங்களே, திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என சம்பந்தரும், தண்பொருநை புனல் நாடு என சேக்கிழாரும், பொன் திணிந்த புனல் பெருகும் பொருணை திருநதி என கம்பரும், எழில் மரங்களும் குயில் குரல்களும் கழல் ஒலிகளும் கடும் பனைகளும், பயிர் நடுவதும் களை எடுப்பதும், மயில் நடங்களும் மலர் தடங்களும், மலர் செடிகளும் மண மலர்களும், உயர் மலைகளும் உயிர் இனங்களும், பயிர் வளர்வதும் பயன் தருவதும், கதிர் எழுவதும் மதி மறைவதும், மதி எழுவதும் கதிர் மறைவதும், இரு தளங்களும் பல நலன்களும் இயைந்ததும் பின் அமைந்ததும் இயற்கையாய் நதிக்கரையினிலே, தாமிரபரணி நதிக்கரையினிலே இல்லாதது இல்லை என்ற பெருமை இதற்கு உண்டு. ஆம், தென்றல் தவழ்ந்து வரும் தென் பொதிகையாம் தென்னகத்தின் ஆக்ஸ்போர்டு நெல்லை சீமையில் தேவேந்திர குல உறவுகளின் மாபெரும் சங்கமம் நிகழ்ச்சி எதிர்வருகின்ற 8/2/2025 சனிக்கிழமை அன்று PPL கல்யாண மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. இதனுடைய பிரதான நோக்கம் என்னவென்றால், அனைத்து கிராமங்களுக்கும் நமது உன்னத சேவையை கொண்டு செல்வதே. எனவே உலகளாவிய தேவேந்திர குல உறவுகளே, நாம் அனைவரும் ஒன்று கூடுவோம் நமது திருநெல்வேலியில். மிஸ் பண்ணிடாதீங்க உறவுகளே, அப்புறம் வருத்தப்படுவீங்க. நீங்க கண்டிப்பா வரணும்னு நாங்க கட்டாயப்படுத்தலை, ஆனா வந்தா நல்லா இருக்கும்னு நாங்க சொல்றோம். இல்லை இல்லை, அதெல்லாம் நீங்க கண்டிப்பா வருவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்க தான் மாற்றத்தை விரும்புகிறவங்களாச்சே. ஆகவே எம் உறவுகளே, நாம் அனைவரும் ஒன்றுபடுவோம், நமது உரிமைகளை வென்றெடுப்போம், அரசியல் அதிகாரத்தை நமது கையில் எடுப்போம். நாளைய வரலாறு நமதே. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய் வருத்த கூலி தரும். மீண்டும் நினைவூட்டுகின்றோம், நடைபெறும் இடம் PPL கல்யாண மண்டபம், VOC ground அருகில், பாளையங்கோட்டை, திருநெல்வேலி 2. நடைபெறும் நாள் 8/2/2025 சனிக்கிழமை. நேரம் காலை 9:30 மணி முதல் மதியம் 3 மணி வரை.
உங்கள் அனைவரது வருகைக்காக நாங்கள் மிகுந்த ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றோம். இவன் உலகளாவிய தேவேந்திர குல வேளாளர் உதவிக்குழு, திருநெல்வேலி மண்டலம். நன்றி, வணக்கம்.